ரொம்பவே ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செய்யக்கூடிய நம்ம வந்து ஒரு மீன் குழம்பு இந்த வீடியோவில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம மசாலா எதுவுமே கரைக்க வேண்டாம், புளி கரைக்க வேண்டாம், ரொம்பவே ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு வெந்தயம் போட்டு பொரிஞ்சதும் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு தக்காளி பழத்தை போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம மிக்சி ஜாரில் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நம்ம வந்து புளி, அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன உள்ளி, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய். இதுக்கு சின்ன உள்ளி தாங்க ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து பல்லாரி எதுவுமே சேர்க்காம இந்த இது சேர்த்துக்கோங்க. போட்டு நல்லா வந்து மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லாவே நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே நமக்கு தக்காளி பழம் நல்லா வதங்கிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இந்த அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். காரம் அதிகமாக சேர்க்கலை, குழந்தைங்க சாப்பிடுவாங்கங்கிறதுனால. உங்கள் வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த மசாலா நல்லா கொஞ்சம் வதங்கினதும் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா தேங்காய் பேஸ்ட்டு, அதை வந்து அது கூடவே அப்படியே ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம புளியெல்லாம் கரைக்க வேண்டாம், மசாலாலாம் கரைக்க வேண்டாம், ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாங்க. வீட்டில் நம்ம மீன் குழம்பு, புளி குழம்பு, அப்புறம் வெண்டைக்காய் குழம்பு எல்லாமே நம்ம இந்த மெத்தட்லேயே நம்ம வந்து செஞ்சுக்கலாம். ஈஸியாகவும் வேலை நமக்கு முடிஞ்சிடும். இது லைட்டாக வதங்கினதும் நம்ம வந்து அது கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதித்து மசாலாலாம் காயட்டும். அந்த பச்சை ஸ்மெல்லாம் நமக்கு வந்து போகணுங்க. இதாங்க இதோட டைம் ஆகிறது. மற்றபடி ஈஸியாக நம்ம வந்து வதக்கி செஞ்சிடலாம். இது கொதிக்க தான் நமக்கு வந்து டைம் ஆகும். இப்போ கொதித்து நல்லா வற்றி வதங்கி வர ஆரம்பிச்சிட்டு நமக்கு தனியாக தனியாக வேணும் மீன் குழம்பு அப்படின்னா அந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஸ்டாப் பண்ணிவிட்டு மீனை போட்டுக்கலாம். நான் வந்து நல்லா கட்டியாக வேணுங்கிறதுனால இந்த அளவுக்கு வர்றதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் போட்டுக்கலாம். மாங்காவும் நான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்புக்கு. இப்போ நம்ம வந்து கழுவி வச்சுருக்கிற மீனை போட்டுக்கலாம். இது வந்து கெண்டை மீன், இதே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டு இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு ஃபைனலாக நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். நாங்கள் வந்து இந்த மாதிரி தாங்க மீன் குழம்பு வந்து எங்கள் ஊர் சைடு இந்த மாதிரி பண்ணுவாங்க. நீங்களும் உங்களுக்கு இந்த மெத்தடு பிடிச்சிருந்துன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ரொம்பவே ஈஸியாகவும் நம்ம வந்து செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த மீன் குழம்பு வந்து செஞ்சிடலாம். இது மீன் குழம்பு மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லா வித புளி குழம்புமே இந்த மெத்தடில் நம்ம வந்து செஞ்சுக்கலாம். இப்போ மீன் வந்து ஒரு நாலு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நல்லா நமக்கு வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், சூப்பராக நமக்கு வெந்து வந்திருக்கா. அழகாக கட்டியாகவும் இருக்குது நமக்கு மீன் குழம்பு. நல்லா பழைய சாதம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சுடு சோறு கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் மீன் வாங்கினீங்கன்னா இந்த மெத்தடில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.